ஆத்மா வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நாம் என்ன திருக்கோயில் பார்க்க போகிறோம்னா, திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை அப்படின்ற இடத்துல அமைந்திருக்கக்கூடிய ஆதிமூலநாதர் திருக்கோவில். அதாவது இந்த திருக்கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருமூலர் தவம் செய்த இடத்துக்கு மிக அருகில் அமைந்திருக்கிறது. இப்போ நாம் பார்த்துட்ருக்க இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா திருமூலர் ஐயா வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நெடுங்காலம் இங்கே வந்து தவம் இருந்ததாக வந்து இங்கே இருக்கிற செப்பேடுகள்லாம் வந்து கூறுது. ஸோ இந்த திருக்கோவில் வந்து புகழ்பெற்ற அண்ணாமலையார் திருக்கோவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. ஸோ அதுக்கு அருகிலே தான் சொல்லணும். அதனால் இந்த கோயிலினுடைய பாரம்பரியமும் திருவண்ணாமலை கோயிலினுடைய பாரம்பரியமும் வந்து பார்த்திங்கன்னா சற்று ஏறக்குறைய ஒரே மாதிரியாக தான் இருக்குது. இதனுடைய வரலாறுகளும் ஒரே மாதிரியாக தான் இருக்குது. இந்த கோவில் பற்றி பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இருக்கிற சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா திருமூலரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவபெருமான் தான் இங்கே இருக்கிறாரு. ஸோ இங்கே வீற்றிருக்கக்கூடிய இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா திருமூலர் தவ கோலத்தில் இருக்கிறார். இங்கே வந்து தவம் செய்யும் பொழுதோ இல்லை வந்து யோகம் செய்யும் பொழுதோ அது கைகூடும்ன்றது வந்து இங்கே ஐதீகமாக இருக்குது. அதனால தான் இங்கே வந்து தவக்குடில் வந்து அழகாக அமைச்சிருக்காங்க. அந்த கோலத்தை பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து ஒரு சுற்றி வந்து ஒரு தாமரை குளம் இருக்குது. அதுக்கு நடுவில் இந்த தவம் பண்ணுற இடம் அமைச்சிருக்காங்க. இந்த திருக்கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது மலையில் திருக்கோவிலூர் அப்படின்ற வந்து ஒரு ஊராட்சியில் வந்து மலைகளுக்கு நடுவில் சிறப்பாக அமைந்திருக்கிறது. ஸோ இந்த திருக்கோவில் இயற்கை சூழ்ந்த அந்த காட்சிகள் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ரொம்ப ஒரு சிறப்பான சிவ தரிசனம் கிடைக்கிறதுக்கு இந்த திருக்கோவில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
கண் காட்டும் கனல் காட்டும் கையானும் கண் காட்டும் நுதலாலும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானே பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானே. பண்காட்டும் இசையாலும் பண்காட்டும் இசையாலும் பயிர்காட்டும் புயலாலும் பண்காட்டும் இசையாலும் பயிர்காட்டும் புயலாலும் வெண்காட்டில் உறைவானோ வெண்காட்டில் உறைவானோ விடை காட்டும் கொடியானே வெண்காட்டில் உறைவானோ விடை காட்டும் கொடியானே. ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.
ஆத்மா வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம என்ன திருக்கோயில் பார்க்க போறோம்னா ஜவ்வாது மலையில் அமைந்திருக்கக்கூடிய